வாங்க, உங்கள் ஐஸ்வர்யா டெய்லர் பேரை. இப்போ நம்ம ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு கட்டிங் பண்ணுறோம். அந்த கட்டிங்கில் இந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் என்னென்ன குறைகள் இருக்குது, அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி வெட்டுறோங்கிறத இந்த ப்ளவுஸ் பார்ப்போம் வாங்க. முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, அளவு ப்ளவுஸ் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ப்ளவுஸை பார்த்துக்காங்க. இப்போ பாருங்கள், சில பேர் சொல்கிற குறைகளெல்லாம் இதில் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ப்ளவுஸை நம்ம இப்படி மடித்து போட்டோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப் வரக்கூடாது. அதாவது பேக் சைடு உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் உயரம் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது என்ன தெரியுமா ஆகும், ப்ளவுஸை போட்டோம்னு சொன்னால் இப்படி இழுத்து போடுற மாதிரி இருக்கும். இழுத்து போடையில் இங்கே பாருங்கள், ஷோல்ட்ரு முன்பக்கம் இறங்கிடும். அப்போ இது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, கழுத்தை ஏற்றி வைங்க, பின்னாடி இடுப்பு இறக்கம் பத்தலை, பின்னாடி இடுப்பு இறங்க வைங்க. அது காரணம் இல்லை, இந்த கிராஸ் உயரம் பத்தலை, புரியுதுங்களா? நமக்கு ப்ளவுஸ் தச்சோம்னு சொன்னோம்னாக்கா ப்ளவுஸ் இப்படி எடுத்து போட்டு பார்க்கையில் ப்ளவுஸ் இந்த அளவுக்கு கேப்பு இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம். இப்போ வாங்க, இந்த ப்ளவுஸை நம்ம எப்படி கரெக்டாக வெட்டுறதுன்னு, அதாவது இந்த அளவு மட்டும் கேட்டிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்போட அளவு, கை லூஸு, இடுப்பளவு, கழுத்து இறக்கம், நம்ம இதை மட்டுமே வச்சு நம்ம எப்போதும் நம்ம கட்டிங் மெத்தடில் நம்ம வெட்ட போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இது ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா பதிமூன்று தான் இருக்குது. நம்ம பதிமூன்றுங்கிறப்ப பதிமூன்றை வச்சு மார்க் பண்ணிக்குவோம். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம ஷோல்டர் எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்போமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு காலஞ்சு ஒரு புள்ளி அளவுக்கு தான் பிடிப்போம். அதனால் இந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்காங்க. அப்புறம் ப்ளவுஸோட கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா பதிமூன்றரை உயரத்தை வச்சிட்டோம்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் எட்டரை இருக்குது. அந்த எட்டரை நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து ஒன்பது இன்ச்சாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இடுப்பு லூஸு அளவு எடுத்துக்கிறோம். இப்படி ரெட்டையாக மடக்காங்க.
பதினேழரை வருது. அப்போ பதினேழரை பதினேழரை முப்பத்தி அஞ்சு. அந்த முப்பத்தஞ்சு நம்ம இப்படி எழுதிக்கலாம். இடுப்பளவு முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சில் பாதியை பார்த்தீங்கன்னா பதினேழரை, பதினேழரையில் பாதி பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால். அந்த எட்டே முக்காலை மார்க் பண்ணிக்காங்க. இங்கிட்ட எக்ஸஸாக ஒரு மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. மொத்தம் பாருங்கள் பன்னெண்டு இன்ச்சு வருது. அந்த பன்னெண்டை அப்படியே நம்ம மேலே மார்க் பண்ணிக்கலாம். உள் பக்கமாக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னீங்கன்னாக்கா பத்தரை வருது. அப்போ இந்த ப்ளவுஸோட பாடி லூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்தரையில் நாற்பத்தி ரெண்டு வருது. அப்போ பாடி லூஸ் நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு தான் இந்த ப்ளவுஸோட பாடி அளவு. இதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கழுத்தோட அகலம் முப்பத்தெட்டு இன்ச்சுங்கிறப்ப தாராளமாக மூன்றரை வரைக்கும் வைக்கலாம். சில பேர் கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டாங்கன்னா மூணே கால் வச்சுக்காங்க. ஆனால் நான் மூணே கால் தான் வைக்கிறேன். ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே டாம்கோல் பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து நான் ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம் கழுத்து வெட்டுறதுக்கு. இதில் பதிமூன்றரைலேருந்து இருக்குது. நம்ம இதுலேருந்து நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டிங்கனாக்கா எட்டே கால் வைப்போம்னு சொல்லுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழே முக்கால் வச்சுக்காங்க. அதை பிடிச்சி தைக்கிறதோட இந்த கிராஸ்லேருந்து கரெக்டாக ஒன்றே கால் வச்சுக்காங்க. எல்லா ப்ளவுஸுக்குமே இது கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் ரவுண்டு கழுத்து தான். இதில் வந்து நமக்கு ஒரு முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து குறைச்சல ஒன்பது இன்ச்சு இல்லைன்னா எட்டே முக்கால் இருக்கணும். பாருங்கள் எட்டரை இருக்குது. அப்போ நமக்கு தையல் போடையில் கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வந்துடும். இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் எட்டே கால் தான் இருக்குது. ஆனால் இது பத்தலை உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சைடுலலாம் பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. மொத்தம் உங்களுக்கு ஆம்கோல் பத்தாது. நம்ம மார்க் பண்ணது கரெக்டு. இப்போ வெட்டலாம். எப்போதுமே இந்த டேசி மார்க்கோட ஒரு நூல் வெளியிலே வெட்டுங்க.
இப்போ இது கழுத்து நம்ம வச்சுருக்க அந்த அகலம் மூணே கால் வந்து ரெடி அளவு தான். நம்ம வந்து சிங்கிள் ப்ளவுஸுங்கிறதுனால பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு நம்ம உள்பக்கமாக விட்டு வெட்டுவோம். ரைட்டு, நம்ம மேலே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இடுப்புக்கும் சென்டர் பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே மேக்ஸிமம் ஒரு நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணாலே போதுமானது தான். இப்போ ஆம்புக்குள்ள அளந்துக்கலாம். கரெக்டாக எட்டே முக்கால் நான் சொன்ன மாதிரி தையல் போடும்போது ஒன்பது இன்ச்சு வந்துடும். இப்போ அடுத்ததாக கை கை எப்படி வெட்டணுங்கிறத பாருங்கள். கை எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். இவங்க ப்ளவுஸ் கொடுத்துருக்க கை நீளம் பார்த்தீங்கன்னா சின்ன கையை தான் கொடுத்துருக்குறாங்க. ஆறே முக்கால் இருக்குது. ஆறே முக்காலோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்காங்க, ஏழைகால். கை நீளம் ஏழைகால் வச்சாச்சு. அதாவது ஆறே முக்கால் கை நீளம் அரை இன்ச்சு சேர்த்து ஏழைகால் வச்சாச்சு. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்காங்க. இதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்காங்க. நமக்கு முனக்கை லூஸ் எவ்வளோ இருக்குன்னா அளவு ப்ளவுஸில் பார்த்துக்காங்க. இப்போ நமக்கு எட்டே முக்கால் இன்ச்சு இருந்துச்சுங்க இல்லையா, அந்த எட்டே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்குமே இப்படி பெண்டு போகக்கூடாது. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துடலாம். எடுத்துட்டு அவ்வளோதான்.
லைட்டாக நம்ம கவர் தட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதான் கையை. வாங்க அடுத்து ஃப்ரண்ட் எப்படி எடுக்கிறோன்னு பார்ப்போம். கிராஸ் கட்டிங் தான் ப்ளவுஸு. இது மாதிரி பெரிய ப்ளவுஸ்க்கெலாம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சைடில் எப்போதும் சொல்கிறது தான், ஒரு கால் இன்ச்சுக்கு துணி விட்டுருக்காங்க. இதில் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளவுஸோட உயரம். கழுத்தோட அகலம் வந்து நம்ம மூணே கால் வச்சுருந்தோம். மூணே கால் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இல்லை கோடு போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட உயரம் பதிமூன்றரை தான் இருந்துச்சு. நமக்கு இதே ஃப்ரண்ட் அளவும் பதிமூன்றரை வச்சுக்கலாம். நான் பல தடவை சொல்லியிருப்பேன், எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோல்டரோட கழுத்து இஞ்சி மூணே கால்னா இதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க, நாலே கால் இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த நாலே காலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள்கிட்ட எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்காங்க. நாலே காலில் இந்த எக்ஸஸாக விட்டதுலேருந்து நாலே கால் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பதிமூன்றுலேருந்து ரெண்டு இன்ச்சு மேலே வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். இந்த ஒரு இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கோடு, இந்த ஒரு இன்ச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு. நம்ம கழுத்து இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு இன்ச்சு தான் இருக்கும். அதே ஆறு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மார்க்லேருந்து இந்த எக்ஸ்ட்ரா வச்சுங்களேன் ஒரு இன்ச்சு, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஓரளவுக்கு இந்த உடம்பு தடிமமாக உள்ளவங்களுக்கெல்லாம் இது மாதிரி எக்ஸஸாக ஒரு அரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டு வெட்டினீங்கன்னா இந்த கப் லூஸு அழுத்தம் கொடுக்காம ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் லீனாக உள்ளவங்களுக்கு இது தேவையில்லை. ஆமாம், வாங்க போயிடலாம். ஆனால் இப்போ சாதாரணமாக நமக்கு இந்த ஒரு இன்ச்சு இல்லாமல் போடுற ப்ளவுஸுக்கும் இந்த ஒரு இன்ச்சு கொடுத்து போடுற ப்ளவுஸுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் வந்து ப்ளவுஸ் போடுறவங்களுக்கு அது கரெக்டாக உணர முடியும். இவ்வளோ தான் ஒரு ஃப்ரண்ட் தட்டு. இந்த சென்டர் மடக்கி ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு கட்டிங்கு. இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், இதில் பதிமூன்றரை வச்சா போதும், பதிமூன்றரை வச்சா போதும்னு. அந்த பதிமூன்றைலேருந்து நமக்கு மேலே இப்போ கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது ஆவரேஜாக எல்லாருக்குமே கரெக்டாக செட் ஆகும். புரியுங்களா? ஆமாம். இதில் ஒரு கன்ஃபியூஸ் வேணாம். மேலேருந்து நம்ம எவ்வளோ வைக்கணும் எவ்வளோ வைக்கணுங்கிற ஒரு கன்ஃபியூஸு வேணாம். அவ்வளோதான். இப்போ இதை பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கும் சென்ட்ரு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு இன்ச்சு நாலு மூணு இன்ச்சு வருது. அவ்வளோதான். இதுக்கு நேராக இதுக்கு இதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் இருந்தால் போதும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதே ஒன்றரை இன்ச்சு கேப் இருந்தால் போதும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருந்தாலும் மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு கட்டிங்கு. இப்போ நமக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே உள்ள பெல்ட்டு. இப்படி நம்ம எடுத்து போட்டோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச்சும் இந்த பக்கம் ஒரு முக்கால் இன்ச்சும் வரும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம டாட்டு பிடிக்கல ஃப்ரண்ட்டு லூஸு நமக்கு தேவையான அளவு கிடைக்கும். அதாவது மீடியமாக ஓரளவுக்கு கொஞ்சம் குண்டாக உள்ளவங்களுக்கு இது செட் ஆகும் கரெக்டாக. லீனாக உள்ளவங்களுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நமக்கு அடுத்து பெல்ட் வெட்டலாம்.
கீழே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கோங்க. நமக்கு பட்டி எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத அளவை வந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் வரைக்கும் பார்த்துக்கோங்க, மூணே கால் இருக்குது. இந்த மூணே கால் இதில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்னே கால் இருக்குது. பதினொன்னே கால் இன்ச்சு நமக்கு போதுமான அளவு. சைடு பார்த்துக்கோங்க, ரெண்டே முக்கால் வந்து மூணு இன்ச்சு வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இவ்வளோதான் பட்டியோட அளவு. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நாளைக்கு வந்து ஒரு ஃப்ரண்ட்டு கிராஸ் எப்படி டாட்டு பிடிக்கிறதுங்கிற வீடியோ நாளைக்கு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.